ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதியில் இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எப்போவும் சம மாசாக காட்டிகிட்டு இருக்க நம்ம கார்த்தியை இந்த வாட்டி ஜெயிலுக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு சீனை காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் சாமுண்டேஸ்வரி நம்ம சந்திரகலா சொல்கிறத எல்லாத்தையுமே அப்படியே நம்புகிறாங்க. ஆனால் நம்ம ரேவதி சம அதிரடியாக வந்து நம்ம கார்த்தியை காப்பாற்றுறாங்களா? வீடியோக்குள்ளே போகிற கூட நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சந்திரகலாவும் ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியாக்கா இந்த டிரைவர் பையன் செய்த வேலையை ரேவதியை அவங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டேன்னு சொல்லி ஏன் உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்துட்டானே அப்படின்னு சொல்லி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த சாமுண்டேஸ்வரியும் சரி வா சந்திரா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்தியை நீ சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி கார்த்திகிட்ட வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட தங்கச்சி இந்த மாதிரி செய்திருப்ப, நீ எல்லாம் உன்னோட குடும்ப பற்றியை காட்டிட்டல, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்டா, சரியான ஃப்ராடு நீ அப்படின்னு நம்ம கார்த்தியை சொல்லும்போது கார்த்தியும் அத்தை நான் இப்படியெல்லாம் செய்யவே இல்லை, அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை சாமுண்டேஸ்வரி நம்புற மாதிரி இல்லை, வா சந்திரா நம்ம இந்த இடத்த விட்டு போகலான்னு சொல்லி சந்திராவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்திகி என்னடா இந்த சின்னத்தை இவ்வளோ வன்மமாக இருக்காங்க, இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. நம்ம சந்திராவும் விடுற மாதிரில எப்படியாவது சிவனாண்டி முத்துவேல் எல்லாரும் ஜெயிலில் எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதே கஷ்டத்தை இந்த கார்த்தியை அனுபவிக்கணும், அதுக்கேற்றவாறு நம்ம நடக்கணும்னு சொல்லி ஒரு ஆக்டிங்கை கொடுத்து சாமுண்டேஸ்வரிக்கிட்டையும் எப்படி அந்த டிரைவர் பையில சும்மாவே விடக்கூடாது, எப்படியாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வா அக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சாமுண்டேஸ்வரி நீ சொல்கிறது எல்லாமே சரிதான் அப்படி சொல்லும்போது நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சந்திரகலா இன்னும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் எத்தனையோ வாட்டி அது வந்து டிரைவர் கிடையாது ராஜசேதுவோட பேருன்னு சொல்லிட்டு எத்தனையோ வாட்டி அந்த உண்மைகளை நிரூபிக்கணும்னு நான் என்னெல்லாம் செய்த பிறவும் அது எல்லாத்தையுமே அவன் மாற்றி விட்டுட்டான், அவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலை செய்யவேன் அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சரியா சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட சாமுண்டேஸ்வரியும் பயங்கரமாக கோவப்பட்டு ஆமா சந்திரா நீ சொல்றது எல்லாமே சரிதான், இனியும் அவனை சும்மாவே விடக்கூடாது, இத்தனை நாளாட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்பி என்னோட செங்கல் சூழல் முதற்கொண்டு எல்லா தொழிலையும் அவன்கிட்டே ஒப்படைச்சேன், எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி இப்படி ஒரு செயலை செய்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலான்னு சாமுண்டேஸ்வரி நம்ம கார்த்தி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காண்டி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிற்கிறவன் என்னோட தங்கச்சி சந்திராவை ஒரு செயல் செய்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த நம்ம கார்த்தியும் அத்தை நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா, நான் எதுக்கு அவங்கள இந்த மாதிரிலாம் செய்ய போகிறேன் அப்படின்னு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட கேட்கும்போது சாமுண்டேஸ்வரியும் விடுற மாதிரி இல்லை, எனக்கு உன்னை பற்றி எல்லாமே நல்லா தெரியும்டா, இனியும் என்னை அத்தைன்னு கூப்பிட ஆரம்பிக்காதா. அதே சமயத்தில் சந்திரா எத்தனையோ நாளாக உண்மையை சொல்லிட்டே இருந்தா, நீ நம்பாதக்கா இவனை, இவன் ராஜசபையோட பேரந்தானே, ஆனால் நான் தான் ரொம்பவே கண்மூடித்தனமாக உன் மேலே நம்பிக்கை வச்சுட்டேன், அவள் எத்தனையோ வாட்டி உண்மையை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய செயல்களை செய்தா, அது எல்லாத்தையுமே நீ மாற்றி விட்டுருக்க, அப்போ இந்த செயலை ஏன் செய்திருக்க மாட்டேன், நான் உன் மேலே எப்போவுமே நம்பிக்கை வைக்கவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திட்ட சொல்கிறாங்க.
கார்த்தியும் இல்லத்த நான் இதை செய்யவே இல்லைன்னு சொல்லும்போது அதை சாமுண்டேஸ்வரி நம்புற மாதிரி இல்லை, இத்தனை நாளாக நீ செய்ததெல்லாம் நம்பிட்டு இருந்தேன்னு சொல்லி இனியும் நம்புவேன்னு நீ நினச்சி கூட பார்க்காத, இனி என்ன அத்தைன்னு கூப்பிடாத, யார்டா யாருக்கு அத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியும் கார்த்தியை பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி என்னதான் சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய மனப்பக்குவத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி இல்லை. சாமுண்டேஸ்வரியும் அந்த இடத்துல அதிகாரிகள்கிட்ட இவனை போய் சீக்கிரமாக ஜெயிலில் போடுங்க, இவன் வெளியில் இருக்க வரைக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆபத்து தான் அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி கண்மூடித்தனமாக சந்திரகலா சொன்னதை எல்லாத்தையுமே நம்பி நம்ம கார்த்தியை ஜெயிலுக்குள்ளே போடுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. நம்ம கார்த்தியை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் சாமுண்டேஸ்வரியும் வந்து இனிமே உன்னோட அழிவு காலம் ஆரம்பிச்சுட்டு இந்த சாமுண்டேஸ்வரியை இனிமே பார்த்த மாதிரி இருக்க மாட்டா, இனி இன்னொரு சாமுண்டேஸ்வரி நீ பார்க்க போறேன்னு சொல்லி நம்ம கார்த்திட்டே எதிராட்டு சாமுண்டேஸ்வரி பேசுகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம கார்த்தியை செம மாசா பேசியிருக்கலாம், ஆனால் அமைதியாகவே இருக்கிறாங்க எப்பவும் போல. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பரமேஸ்வரி பாட்டி அப்படியே பதறி போயிடுறாங்க. என்னோட பேரை இந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய வாய்ப்பே இல்லை, அப்படி ஒரு பட்ட வளர்ப்பும் அவனுக்கு கிடையாது, அவன் ராஜசேதுபோட பேருங்கிற உண்மையை மட்டும்தான் மறைச்சானே தவிர அதை தவிர்த்து வேற எதுவுமே மறைக்கல. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு தான் அந்த உண்மையை மறைச்சான். ஆனால் அது ஏன் சாமுண்டேஸ்வரிக்கே புரியவே மாட்டேங்குது. என்னோட பேரை மேலே இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு எப்படி அவளுக்கு மனசாட்சி வந்தது? எவ்வளோ வாட்டி இந்த குடும்பத்தை எல்லா பிரச்சனையிலிருந்து காப்பாத்துனதே என்னோட பேரன் தானே, அவனே இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லி கார்த்தியை பார்க்கறதுக்காண்டி பரமேஸ்வரி பாட்டி அந்த இடத்துல வந்து கார்த்திகிட்ட புலம்பி தள்ளும்போது கார்த்தியும் நீ எதுக்கும் கவலைப்படாத பாட்டி, தைரியமா இரு, கூடிய சீக்கிரத்துல எல்லா உண்மையும் தெரிய தான் வரப்போகுது. எப்படி இருந்தாலும் அவங்க சந்திராவை ரொம்பவே நம்பிட்டு இருக்காங்க, ஆனா அவங்க மேல ஏதாவது தப்பு இருக்குன்னு தெரிய வரும்போது அப்படியே உடஞ்சி போயிடுவாங்கன்னு சொல்லி நம்ம கார்த்தியை சாமுண்டேஸ்வரியை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பரமேஸ்வரி பாட்டி விடுற மாதிரி இல்லை, இரு அவள்கிட்ட போய் ஒரு கை பார்த்துடுறேன், ஈஸ்வரி எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணுவான், இத்தனை நாள் அவள் பண்ணது எல்லாத்தையுமே தாங்கிட்டேன், ஆனால் இப்போ பண்ணது பெரிய தண்டனை கொடுக்க மாதிரி உள்ள செயலை தான் பண்ணியிருக்கா அப்படின்னு நம்ம பரமேஸ்வரி பாட்டியை கார்த்திட்டு சொல்லும்போது கார்த்தியும் பாட்டி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜராஜனுக்கு மயில் வாகனத்துக்கு எல்லாருக்குமே இது தெரிய வருது. மயில் வாகனமும் நம்ம சகலைக்கு எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அப்படியே வந்து நம்ம கார்த்திட்டு கேட்கும்போது கார்த்தி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்ட மயில் வாகனமும் எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, சின்னத்தா அப்போவே இருந்தே உன் மேலே ஒரு கண்ணு வச்சுட்டு தான் இருக்காங்க, எப்படி இருந்தாலும் உன்னை எதுலையாவது மாட்டி விடணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க, அது மாதிரியே சேர்த்துட்டாங்க. எதுக்கு தான் இன்னும் வந்து அத்தை அவங்கள நம்பிட்டு இருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குது. இப்போ எல்லாமே நமக்கு எதிராக தான் நடந்துட்டு இருக்கு, எப்படி இருந்தாலும் உன்னை நான் வெளியில கொண்டே வந்து ஆகுவேன்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் கார்த்திக்கு சப்போர்ட்டிவாகவே இருந்துட்டு இருக்காங்க. நம்ம ரேவதிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்ச உடனே ஈஸ்வரியை பிடிச்சி சரியா வெளுத்து வாங்குறாங்க.
எதுக்குமா கார்த்தி மேலே தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி பின்ன வேற என்னடி பண்ணுவாங்க, அவன் என்னோட தங்கச்சி சந்திராவை இந்த மாதிரி செய்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ரேவதியும் அதை நீங்கள் கண்ணால் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது சந்திரா ஏற்கனவே என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னான், உடனே தான் அந்த இடத்துக்கு போகும்போது கார்த்தியும் அவளை மட்டும்தான் இருந்தாங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி நம்பாமல் இருக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் அவன் சரியான ஃப்ராடு, இத்தனை நாளாக என்னை ஏமாற்றிட்டு இருந்த மாதிரியே தான் இப்போ ஒரு செயலை செய்ய பார்த்தா நான் இப்போ கொஞ்சம் உஷாராயிட்டேன், இனி அவனை நம்புறதுக்கு தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியும் நம்ம கார்த்திகை எதிராகவே பேசும்போது நம்ம ரேவதியும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. அம்மா நீ வேற புரியாமல் பேசாத, எப்போவுமே இந்த குடும்பத்துக்கு எதிராக செயல்படுறது சித்தி தான், நீ என்ன அவங்களையே நம்பிட்டே இரு, எப்பவும் வர பிரச்சனையிலேருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அந்த ராஜாவை இப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதியும் ஈஸ்வரி கிட்ட கார்த்திக்கு சப்போர்ட்டிவாகவே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சாமுண்டேஸ்வரி கேட்குற மாதிரி இல்லை. சாமுண்டேஸ்வரியும் அவன் என்ன அந்த ஜெயிலில் தான் இருக்கான், அவனை கண்டிப்பாக போய் நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட ரேவதியும் என்னம்மா நீ பேசுகிற, அவங்கள வீட்டுக்குள்ளேயும் விட மாட்டேங்கிற, அதே சமயத்தில் அவங்களுக்கு ஒரு ஆபத்தில் இருக்கும்போது நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ எப்படிம்மா சொல்லலாம்னு நம்ம ரேவதியும் சாமுண்டேஸ்வரி சரியா எதிர்த்து பேசுறாங்க. என்னதான் ஈஸ்வரி போகக்கூடாதுன்னு சொன்னாலும் நம்ம ரேவதி கேட்குற மாதிரி இல்லை. நம்ம கார்த்தியை பார்க்க வராங்க. கார்த்தி மூலமா எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிக்குது. நம்ம ரேவதியும் செம அதிரடியா வந்து இனிமே கார்த்திக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதே சமயத்துல சந்திரகலாவை விட்டு வைக்க கூடாது, அவங்கள பத்தின எல்லா உண்மையும் கண்டிப்பா நிரூபிச்சே ஆகணும், அதுக்கான ஆதாரம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கார்த்தி அந்த இடத்துல இருந்து காப்பாத்துறதுக்காண்டி போராடுறாங்கன்னே சொல்லலாம்.